எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ தான் mariselvaraj sir அவங்களோட இயக்கத்தில் vaazhai படம் பார்த்தேன். ஆஹ் ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம். ஆஹ் இன்னமும் அது அந்த படம் இன்னும் முடிஞ்ச மாதிரியே தெரியல, அதுக்குள்ளேயே தான் இன்னமும் இருக்கிறோம். அதில் அவர் பேசின அரசியலாக இருக்கட்டும், வசனமாக இருக்கட்டும், நடித்த எல்லாருமா இருக்கட்டும், அந்த ஊரில் அவங்க வாழ்க்கைக்கு மத்தியில் அந்த ஊர்க்காரங்களை ஒருத்தராகவும் இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இன்னும் வெளியே வர முடியாத அளவுக்கு தான் அதில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். mariselvaraj சாருக்கு மிகப்பெரிய நன்றி, இந்த மாதிரி ஒரு படம் எடுத்ததுக்கு, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை பதிவு வச்சதுக்கு. செய்திகளில்.